வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 34. ராஜீவ், தீபி, கீர்த்தி ரெண்டு பேரையும் வீட்டில் விட்டுருங்க. நான் நந்தினி அக்கா வீட்டில் எல்லாரையும் விட்டு வரேன். நானும் நந்தினி அத்தை வீட்டுக்கு போகிறேன். சுஜித் ரேணுவிடம் கேட்க, நாளைக்கு ஸ்கூல் யார் போவாங்க, வா சுஜித். ரேணு மறுக்க, நான் போய் ராத்திரி கூப்பிட்டு வரேன், இப்போ போகட்டும் விடு சதீஷ் சொல்ல, சுஜித் மகிழ்வில் பிரவீன் கைகளை பிடித்து கொண்டான். சிறியவர்கள் மகிழ்வில் அந்த சந்திப்பு முடிந்திருக்க அனைவரும் கிளம்பினர். கீர்த்தி முகத்தை கூட பார்க்காது பிரகாஷ் காரை எடுத்தான். கீர்த்தி முருகன் அண்ணாவை அழைத்து மாடியில் உள்ள பொருட்கள் எல்லாம் திருப்பி தந்துவிட கூறிவிட்டு அதற்கான காசை எல்லாம் தந்துவிட்டு காரேறினாள். ப்ரோ ரொம்ப கோபமா இருக்காரு கீர்த்தி, ராஜீவ் கூற, அண்ணா மேல எந்த தப்பும் இல்லை கீர்த்தி. சதீஷ் அண்ணா கூட பிரகாஷ் அண்ணாவா அந்த செந்தில் தப்பா பேசின கோவத்துல அடிச்சிட்டார். ஆமா கீர்த்தி, அந்த ஆளு பேசினது தான் தப்பு ராஜீவ் சொல்ல, அடடா, எனக்கு பிரகாஷ் பத்தி தெரியாதா? அவர் கோவம்லாம் ஒரு மணி நேரம்தான், சரியாகிடும். நீங்க ரெண்டு பேரும் கவலையை விடுங்க கீர்த்தி புன்னகை முகத்துடன் கூறியிருந்தாள். தீபி மடியில் தூங்கியிருந்தாள். கீர்த்தி இல்லம் வர அகிலம் அவள் முகம் பார்த்து கேள்வி கேட்க சரியாய் அப்போது வீட்டினுள்ளே பிரகாஷ் வந்தான். கீர்த்தியை பார்த்து முறைத்துவிட்டு, அம்மா கிளம்புங்க, பார்க் போவோம். பிரகாஷ் அழைக்க, குழந்தை தூங்குறாடா, இப்போதானே வந்தீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அகிலம் சொல்ல, எனக்கு உங்களோட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும், வாங்க போகலாம் பிரகாஷ் சொல்லிவிட்டு அவர்கள் அறை சென்று குளித்து உடைமாற்றி வந்தவன் அவன் தாயை அழைத்து கொண்டு பார்க் சென்று விட்டான். கீர்த்தி தீபியின் உடை மாற்றி கட்டிலில் தூங்க வைத்து அவளும் குளித்து வர சென்றாள். நான்சி டியர், கிளம்புமா, நம்ம வீட்டுக்கு போகலாம் ராஜீவ் தயங்கி சொல்ல, இப்போ வா, ராத்திரி டிராவல் எல்லாம் வேண்டாம், இப்போ இங்க இருக்க வேண்டாம், ஏதோ சங்கடமா இருக்கு, புரிஞ்சுக்க, அவங்களுக்கு இப்போ தனிமை தேவை. பிரகாஷ் அண்ணா கத்திட்டா கூட பிரச்சனை முடியும். அவர் கோவத்துல கீர்த்தியை முறைச்சிக்கிட்டு இருக்கார். இது சரியில்லைம்மா, புரிஞ்சுக்க, நம்ம இப்போ இங்க இருக்கிறது அவங்களுக்கு தான் இடைஞ்சல், புரியுதா? புரியுதுங்க, கிளம்புறேன். பக்கத்துல எங்காவது ரூம் புக் பண்றேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு போயிடுவோம் ராஜீவ் சொல்ல, அதற்கும் சரியென கூறியிருந்தாள் நான்சி. இருவரும் கிளம்பி வர கீர்த்தி இருவருக்கும் காஃபி கொடுத்தாள். நான்சி கிளம்புவது பற்றி சொல்லவும் அப்போதுதான் பிரகாஷ் அவன் அம்மாவுடன் வீட்டினுள்ளே வந்தான். ப்ரோ, நாங்க கிளம்புறோம், எங்களுக்கு தெரிஞ்ச அத்தை ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு நாளை காலையில கிளம்பி நாகர்கோவில் போகணும் ராஜீவ் சொல்ல, சாரி ராஜீவ், உங்களுக்கு தேவையில்லாத சங்கடம், இந்த நேரத்தில் கண்டிப்பா போகணுமா பிரகாஷ் கேட்க, அடுத்த முறை வரும்போது சேர்ந்து இருக்கேன் ப்ரோ.
சரி ராஜீவ், பத்திரமா போயிட்டு வாங்க. அண்ணா, கீர்த்தி மேல எந்த தப்பும் இல்லை, ப்ளீஸ் அவகிட்ட கோவப்படாதீங்க. நான்சி கூற பிரகாஷ் கீர்த்தியை முறைக்க, ராஜீவ் நான்சியை அதிருப்தியில் பார்க்க, சாரி அண்ணா, நாங்க கிளம்புறோம். நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பா நாகர்கோவில் வரணும். வரோம் கீர்த்தி, வரோம்மா. நான்சி விடை கொடுக்க அனைவரும் தலையசைத்து விடை தர அவர்கள் கிளம்ப கீர்த்தி வாசல் வரை சென்றாள். பிரகாஷ் அவன் அறை உள்ளே சென்று விட்டான். ராஜீவ், பார்த்து பத்திரமா ஊருக்கு போகணும் சரியா? எந்த அத்தையும் உங்க ரெண்டு பேருக்கும் இங்க இல்லைன்னு எனக்கு தெரியும். சாரி, என்னால எல்லாருக்கும் தொந்தரவு, மன கஷ்டம். கீர்த்தி மன்னிப்பு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதையும் யோசிக்காத. நீ ஏன் இப்படி பேசினா? விடு, எல்லாம் சரியாகும். நான்சி ஆறுதல் கூற கார் வாசல் தாண்ட அகிலம் அவள் பின்னே நின்றிருந்தார். நீ என் பையனுக்கு வாங்கி தந்த பேர் ரொம்ப அதிகம் கீர்த்தி. உனக்கு துணை இருப்பேன்னு சொன்ன, அது தப்போன்னு இப்போ தோணுது. உனக்கும் குடும்பம் இருக்கு, அதை மறந்து போய் இருக்க நீ. எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல. அம்மா, அது நீ 1000 காரணம் சொல்லு, அது சரியாவே இருந்தாலும் எனக்கு வேண்டாம். என் பையன் இது வரைக்கும் இப்படி வருத்தமா பேசினது இல்லை. இன்னைக்கு ரொம்ப கவலையா பேசினான், அதுவும் உன்னால. எதுவும் சொல்லாத, எனக்கு எதையும் கேட்க எனக்கு விருப்பம் இல்லை. அகிலம் கூறவும் கீர்த்தி சரியென தலையாட்டி இருந்தாள். பிரகாஷ் ராத்திரிக்கு வெறும் பால் போதும்னு சொன்னான். குழந்தைய என்கிட்ட கொண்டு வந்து கொடு. அகிலம் சொல்ல, உங்களுக்கு என்னம்மா செய்யட்டும்? எனக்கு பசியே இல்லை. அகிலம் சொல்ல, தோசை சுட்டு தரேம்மா, சாப்பிடாம நீங்க தூங்க வேண்டாம். எனக்கு மனசு சரியில்லை, எதுவும் வேண்டாம். உனக்கு மட்டும் எதுவும் செஞ்சுக்கோ. எங்களுக்கு பால் சூடு பண்ணி கொடு போதும். குழந்தைக்கு மட்டும் பால் கூட பிஸ்கெட் கொண்டு வா. அவர் சொல்லிவிட்டு அவரின் அறைக்குள் சென்றுவிட மகளை மாமியாரின் அறைக்குள் படுக்க வைக்க வேண்டி கீர்த்தி அவர்களின் அறை செல்ல பிரகாஷ் அலைபேசியில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான். கீர்த்தி மகளை தூக்க, அவளை எங்க தூக்கிட்டு போற? பிரகாஷ் வார்த்தையில் அத்தனை காரம். அம்மா தீபியை கொண்டு வந்து தர சொன்னாங்க, அதுக்கு தான். கீர்த்தி பதில் கூற பிரகாஷ் எழுந்து அவன் அம்மா அறைக்கு சென்றான். தீபி எங்க கூடவே தூங்கட்டுமா? பிரகாஷ் அன்னையிடம் சொல்ல, இன்னைக்கு அவ மேல கோவம், அதனால சரி. நாளைக்கு பொண்ணு வளர்ந்துட்டு இருக்கா, அது நினைவுல இருக்கட்டும். உங்களுக்கு நடுவுல தான் சண்டை, அது உங்களுக்குள்ள மட்டும் இருக்கட்டும், அது குழந்தைய பாதிக்க கூடாது. அகிலம் கூறவும் பிரகாஷ் அமைதியாக அறை வர கீர்த்தி அவனை கேள்வியாய் பார்க்க, போ தீபியை கொண்டு போய் கொடு. பிரகாஷ் எரிச்சலோடு சொல்ல கீர்த்தி அவளை தூக்கி கொண்டு போய் அகிலம் அறையில் விட்டு சமையலறை சென்று பால் சூடு செய்தாள். இருவருக்கும் பாலை தம்ளரில் ஊற்றிவிட்டு தீபிக்கு பாலை ஆற்றி பிளாஸ்குள்ளே 2 ஏலக்காய் போட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பாலை ஊற்றி வைத்தாள்.
கூடவே பிஸ்கெட் எடுத்து வைத்து அகிலம் அறையில் அவர்கள் இருவருக்கும் பாலை கொடுத்துவிட்டு பிரகாஷ் அருகில் பாலை வைத்தாள். பிரகாஷ் திரும்பி அவளை பார்க்க பால் சூடாக உள்ளது என்று சொல்லிவிட்டு சமையல் அறை வந்தாள். சமையல் அறையை சுத்தம் செய்து மீதம் இருந்த சாப்பாட்டை கேட் வெளியில் உள்ள தட்டில் போட்டாள். தெருநாய்கள் சாப்பிட வைத்திருக்கும் தட்டு போன்ற பெரிய பாத்திரம் அது. தினம் காலையில் வாசல் சுத்தம் செய்யும் போது அதையும் சுத்தம் செய்து ஒரு சிறு பக்கெட் நிறைய நீர் வைத்து விடுவாள். மீந்து போகும் உணவு எல்லாம் அதில் போட்டு விடுவாள். கெட்டுப்போகும் முன் போட்டு விடுவதால் நாய்கள் அதை சாப்பிட்டுக் கொள்ளும். கீர்த்தி வீட்டின் கேட் பக்கமே படுத்திருக்கும் நன்றியுடன் யாரையும் வித்தியாசமாக தெருவில் பார்த்தால் தெரு உள்ளே விடாது. கீர்த்தி அதில் சாப்பாடு வைத்துவிட்டு அகிலம் மற்றும் பிரகாஷ் இருவரும் குடித்து வைத்திருந்த பால் தம்ளர்களை கழுவி வைத்துவிட்டு விளக்கையெல்லாம் அணைத்துவிட்டு அவர்களின் அறை வந்தாள். அவளை கண்டதும் பிரகாஷ் சுவரை பார்த்து திரும்பி படுத்துக்கொண்டான். கீர்த்தி குளித்து உடைமாற்றி படுக்கைக்கு வந்தாள். என் மேல இன்னும் கோவமா? கோவம் இருந்தா என்னை திட்டு பிரகாஷ், அடி, இப்படி முகம் பார்க்காம இருக்காத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கீர்த்தி சொல்ல, நான் பேச விரும்பல, நீ உன் வேலையை பாரு. பிரகாஷ் வெறுப்பாய் பதில் சொல்ல, சாரி தங்கம். கீர்த்தி சொல்ல சட்டென பிரகாஷ் அவளை திரும்பி முறைத்திருந்தான். எதுக்குடி சாரி? சாரியாம். அவன் என்ன ஆம்பளையான்னு கேட்குறான், நீ அவன்கிட்ட போய் சாரி சொல்லிட்டு இருக்க. சாரி சொன்னா எல்லாம் சரியா போகுமா? என்ன சொல்லணும்? அன்னைக்கே சதீஷனா பொண்டாட்டி அடக்கி வைன்னு சொன்னார். இப்போ ஹரி முன்னாடி எனக்கு அசிங்கம். அவனும் என்கிட்ட அதான் சொன்னான். அவன் முன்னாடி கூட உனக்கு தானே சப்போர்ட்டா பேசினேன். எல்லாரும் சொல்றதும் சரிதான். நான் தான் லூசு மாதிரி இருந்திருக்கேன். என் பேச்சை கேட்டு நீ அடங்கி இருந்திருந்தா எனக்கு எதுக்கு இந்த அவமானம்? பிரகாஷ் அவளை பார்த்து கோவத்தில் கத்த, பிரகாஷ் என்ன பேசுற நீ? இதுல ஏன் தப்பு என்ன? நான் நினைச்சது வேற, நடந்தது வேற. கீர்த்தி கூற, யார் சொன்னா? நீ நினைச்ச மாதிரி சண்டை நடந்தது. நான் தான் சண்டை கட்டினேன். எனக்காக சதீஷ் அண்ணா அடிச்சாரு. எல்லாம் உன் எண்ணம் போலதான் நடந்தது. இது எல்லா வாரமும் அங்க நடக்கிறது தான் பிரகாஷ். அதனாலதான் நான் விளையாட்டா சொன்னேன். அது அப்படியே நடக்கும்னு எனக்கே தெரியாது. போதும் ப்ளீஸ், உன் பிரச்சனைக்காக என்ன இனிமேல் இம்சை பண்ணாத. உனக்காக உன் பின்னாடி வந்து என்னால இனி உன் பிரச்சனைக்கெல்லாம் கூட வர முடியாது. பிரகாஷ் சொல்லவும் கீர்த்தி கண்களில் கண்ணீர் கோர்க்க அதை கண்களில் அடக்கியிருந்தாள். பிரகாஷ், கோவத்துல தப்பா பேசுற, நிதானமா யோசிச்சு பேசு ப்ளீஸ். எனக்கு கஷ்டமா இருக்கு. உன் வலி பெருசுதான், அதுக்காக என்ன காயப்படுத்தாத. வாயை மூடு. இனி வீட்டுல அடங்கி இருந்தா என்னோட பேசு. இதோ இங்க என் பக்கத்துல படு, இல்ல என் பக்கத்துலயே வராத. என்னையும் என் பொண்ணையும் தனியா விட்டுரு, நாங்க நிம்மதியா இருப்போம். உன் பிரச்சனைக்கு வந்து இப்போ எனக்கு புது பிரச்சனை. நீ அவன் எங்க எப்போ சண்டைக்கு வருவானோ, எல்லாம் என் தலை எழுத்து. கீர்த்தி கண்களில் கண்ணீர் வடிய பிரகாஷ் பார்க்கும்போதே பக்கத்து அறை செல்ல கதவை திறந்தாள். அப்ப நான் சொல்றதை கேட்க முடியாது இல்லையா? அவ்வளவுதான் நமக்குள்ள. இனி நீ என் பொண்ணுக்கு அம்மா மட்டும்தான். பிரகாஷ் ஆத்திரமாக சொல்ல கீர்த்தி அறை விட்டு வெளியே வந்து பக்கத்து அறை சென்று விட்டாள்.
சில நிமிடங்களில் அவளுக்கு அனாதையானது போல உணர்வு. பிரகாஷ் பேசியதே காதில் மீண்டும் மீண்டும் கேட்டது. நீ நான் என்று எப்போது நாங்கள் பிரிந்து போனோம்? உன் என் என்ற பாகுபாடு எப்படி வந்தது? நம் பெண் எப்படி உன் பெண்ணானாள்? கீர்த்தி சிறு பிள்ளை போல அழுதிருந்தாள். பிரகாஷ் கோவத்தில் தூங்காது கதவை வெறித்து கொண்டிருந்தான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி எப்படி வேலை செய்யும்? முள்ளில் குத்தினால் கூட சரி செய்யலாம், சொல்லில் குத்தினால் எப்படி சரி செய்வது? அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.